Hi viewers, Vijayakanth அவர்கள் பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட சிகிச்சைக்காக அமெரிக்கா போயிருக்காரு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவருடைய மகன் விஜயபிரபாகரன் எல்லாருடைய கட்சி பணிகளையும் கவனிச்சிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் ஹோட்டல் ஓனர் தமிழ்செல்வன் அவர்கள் வந்து விஜயகாந்தை பற்றி பல தகவல்கள் கொடுத்துருக்காரு. எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது, நான் அவரை பார்த்து வளர்ந்தவன், நல்ல மனிதர், உதவும் குணம் அப்படிங்கிறது எனக்கு வர காரணமே அவர் தான். அந்த அளவுக்கு அவர் உதவி பண்ணுவார். அரசியல்வாதியாக சொல்லலை, ஒரு தனி மனிதனாக அந்த அளவுக்கு மக்களை நேசிக்கக்கூடியவர், ரொம்ப யதார்த்தவாதி. அவருடைய நண்பர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ நண்பராக இருக்குது, அது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. அவர் வியாதி குணமாகி கண்டிப்பாக அவர் நல்லபடியாக தமிழகம் திரும்பணும். 1981 முதல் உண்ணாவிரதம் இருந்தார். இலங்கை தமிழர்களுக்காக மிக மிக தமிழ் உணர்வு, பாச உணர்வு கொண்டவர் அப்படின்னே சொல்லலாம். ரொம்பவே அற்புதமானவர். கலைஞர் ஐயா மறைவில் கூட பார்த்துருக்கலாம், சின்ன பிள்ளை மாதிரி அழுதாது, அது எல்லாத்தையுமே கண்கலங்க வச்சுச்சு. அந்த மாதிரி ஒரு அப்பாவியான ஆள். கஜா புயலுக்கு பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபாய் எடுத்து கொடுத்தாரு. இன்னைக்கு இளைஞர்களுக்கு உதவணும் அப்படின்ற ஒரு எண்ணமே விஜயகாந்த் அவர்களை பார்த்து தான் வந்துச்சுனேவும் சொல்லலாம். டாக்டர் கலைஞர் ஐயா மேலே நல்ல மதிப்பு வச்சிருந்தாரு. அதே மாதிரி கலைஞர் ஐயாவும் விஜயகாந்த் மேலே ஒரு நல்ல மதிப்பு வச்சிருந்தாரு. எப்பயுமே கலைஞர் ஐயாவை கருணாநிதினு சொல்ல மாட்டாரு, கலைஞர் அப்படின்னு தான் சொல்லுவார். அந்த அளவுக்கு நல்ல மதிப்பானவர். அதே மாதிரி கலைஞரை தன்னுடைய தந்தை அந்த ஸ்தானத்தில் வச்சிருந்தனால தான் கண் கலங்கி ரொம்பவே வருத்தப்பட்டார். அதை பார்க்கும்போது எங்கள் எல்லாத்துக்குமே கண் கலங்கிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ரொம்பவே இரக்க குணம் கொண்டவர். அவருக்கு கண்டிப்பாக தெய்வம் துணை நிற்கும். அது மட்டும் இல்லாமல் இலங்கையின் தேசிய தலைவரான பிரபாகரனுடைய பெயரை பார்த்தீங்கன்னா தன்னுடைய பிள்ளைகளுக்கு வச்சு அழகு பார்த்தவர் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகச் சிறந்தவர். அது மட்டும் இல்லாமல் அவங்க துணைவியாரும் அவருக்கு நல்ல சப்போர்ட்டாக ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ரொம்பவே பாராட்டக்கூடிய விஷயம். மேலும் அவர் நல்ல உடல் ஆரோக்கியத்தோட சென்னை திரும்பி வந்து திருப்பி கட்சி பணிகளாக எடுத்துக்கணும். நானும் ஒரு கட்சியில பணியாற்றுறதுக்கு ரொம்பவே ஆவலோடு இருக்கேன். ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப உற்சாகத்தோட இருக்காங்க. வாங்க கேப்டன், தமிழகம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. உங்களுடைய ஆட்சி வந்து பொற்கால ஆட்சியாக இருக்கணும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். வாங்க கேப்டன் அப்படிங்கிற மாதிரி ஆர்ஆர் ஹோட்டல் ஓனர் தமிழ்செல்வன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. மேலும் தமிழ்செல்வன் அவர்கள் சொல்லிய கருத்துக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்டை சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.